இப்ப நிறைய பேர் வாடகை வீட்டுல இருக்கிறவங்களும் இருப்பீங்க இல்லையா? எல்லாரும் சொந்த வீடு வாய்க்கிறதெல்லாம் எல்லாருக்கும் அமையாது. வாடகை வீட்டுல இருந்துட்டு ஒரு அஞ்சாறு வருஷம் இருந்துட்டு வேற வீட்டுக்கு மாறுவோம்ல, பெரியவங்களுக்கே அது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதை வெளியில காமிச்சுக்க மாட்டோம், அதை சமாளிச்சுக்குவோம். ஆனா வாடகை வீட்டை விட்டுட்டு இன்னொரு வீட்டுக்கு போகும்போது குழந்தைகளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அவங்களால அதை ஜீரணிக்கவே முடியாது. அப்ப இது நம்ம வீடு இல்லையா, இந்த வீடு நல்லா தானே இருக்கு, எதுக்கு இன்னொரு வீட்டுக்கு போகணும், ஏன் இவங்க நம்மள போக சொல்றாங்க, அவங்க மட்டும் அதே வீட்டுல இருக்காங்கன்னு ஆயிரம் கேள்விகள் இந்த குழந்தைகளுக்குள்ள வரும். ஆயிரம் வருத்தங்கள் அவங்களுக்குள்ள இருக்கும். அது பெரியவங்க உலகத்துக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. அப்படி லட்சுமி குட்டின்னு ஒரு குட்டி பாப்பா, அவருடைய புத்தகம் பேரு லட்சுமி குட்டி தான். அந்த வாடகை வீட்டுல இருந்து கிளம்புற போது அந்த குழந்தையுடைய மனநிலையை அவர் ஒரு கவிதையாக பதிவு செய்திருக்கிறார். எல்லா பொருளையும் ஒரு வண்டியில ஏத்தி வச்சுட்டாங்க, வீடை காலி பண்ணிட்டு போறாங்க. எல்லாவற்றையும் ஏற்றிக்கொண்டு புது வீடு நோக்கி புறப்பட்டது வண்டி. சுவரில் தான் வரைந்திருந்த வாத்து குட்டியையும் ஏற்ற வேண்டும் என்று அழத் தொடங்கிவிட்டாள் லட்சுமி குட்டி. இந்த சின்ன பிள்ளைங்க சுவர்ல எதையாவது வரைஞ்சு வச்சிருப்பாங்க, எனக்கு இதுவும் வேணும், இதையும் ஏத்தி விட்டு கூட்டு போங்க அப்படின்ற அந்த குழந்தைகளின் உலகம் இருக்கிறது இல்லையா, இது பெரியவங்களுடைய உலகத்துக்கு ரொம்ப வித்தியாசமான ஒன்று. போகும்போது நிறைய பேர் வீடு இல்லாதவங்க இந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல, ரயில் நிலையத்தோடைய அந்த பிளாட்ஃபார்ம் எல்லாம் படுத்திருப்பாங்க, இந்த நடக்கிற பாதையில எல்லாம் படுத்திருப்பாங்க. அங்க குடும்பமே நடத்துறவங்க எல்லாம் இருப்பாங்க. அப்ப நமக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாது, ஐயோ பாவம் அப்படின்ட்டு நம்ம போயிருவோம். இத நம்ம மனசுல ஆழமா பதிகிற மாதிரி ஒரு கவிஞர் எழுதினாரு, வாழ வழி இல்லாதவர்கள், வாழ வழி இல்லாதவர்கள் வழியில் வாழ்கிறார்கள். நான் ஒரு சிந்தனை பாருங்க, வாழ வழி இல்லை அவங்களுக்கு, அதனால வழியில வாழ்றாங்க. இனிமே நம்ம அவங்கள பார்க்கும்போது இந்த கவிதை நமக்குள்ளே ஒரு சின்ன சுடரை, நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கடவுளோ இல்ல காலமோ நம்முடைய உழைப்போ தந்திருக்கிறது, ஆனா அந்த வாழ்க்கை இவங்களுக்கு இல்லையே அப்படிங்கிற ஒரு இரக்கம், அதுல அவங்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையை இந்த கவிதை நமக்குள்ளே ஏற்றி விட்டு தானே போகும். சின்ன சின்ன சிந்தனைகள் தான் மிகப்பெரிய சாதனைகளுக்கு அடித்தளமாக இருக்கிறது. ஒரு பறவையும் மனிதனும் பேசிக்கிறாங்க. இந்த பறவை சொல்லுது மனிதன் கிட்ட, நான் உணவு தேட வேண்டும், அதுதான் எனக்கு வேலை. பறவை சொல்லுது. மனுஷன் சொல்றான், நான் வேலை தேட வேண்டும், அதுதான் எனக்கு உணவு. இந்த ஒத்த வரியில ஒரு பறவை எவ்வளவு சுதந்திரமாக வாழுகிறது, மனுஷனுக்கு அந்த வாழ்க்கை கிடைக்கல பாருங்க. பறவைக்கு என்ன வேலை? சாப்பாடு தேடணும், சாப்பிடணும், அவ்வளவுதான். நமக்கு அப்படி ஒரு வாழ்க்கை வாய்த்திருந்தால் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆனா நம்ம வேலை தேடணும், சம்பளம் வாங்கணும், வீடு பிடிக்கணும், ஒரு வாகனம் வேணும், ஒரு குடும்பத்தை உருவாக்கணும், அதுக்கப்புறம் தான் இந்த பணத்தை வச்சு சாப்பாடு சாப்பிடணும். ஆனால் ஒரு பறவைக்கு இருக்கக்கூடிய ஒரு சுதந்திரம், ஒரு பறவைக்கு இருக்கக்கூடிய ஒரு எண்ணற்ற ஒரு வாழ்க்கை சூழல் மனிதனுக்கு இல்லை அப்படிங்கிறத ஒரு ரெண்டு வரியில இந்த வார்த்தைகள் அழகா சொல்லிடுது.